ஹாய் ஹாய் வணக்கம். வசந்த் வணக்கம். வாங்க. நல்லா இருக்கியா? கோயிலுக்கு போயிட்டு இருக்கேன். எங்க போறீங்க? கோயிலுக்கு கோயிலுக்கு போயிட்டு இருக்கேன். ரெண்டு மூணு டைம் வந்து கோயிலுக்கு போகவே முடியல. அதுதான் சரி நீ போயிட்டு வரலாம். சாப்பிட்டியா? நல்லா இருக்கியா? எப்படி இருக்க? இதுதான் நம்ம ஏரியா. என்னது? சரி சரி, மூச்சு வாங்குது. சாப்பிட்டியா வசந்தமா? என்ன சாப்பிட்டேன்? ரவி ஹாய் வணக்கம்ங்க. மூச்சு வாங்குது இவ்வளோ. என்ன பண்ண? சரி சரிக்கா, ஓகே. நல்லா இருக்கேன். ஓகே முகிலன் வணக்கம். வாங்க முகிலன். சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? அப்படியே லைவ்ல யாருமே வரல. ஹசன் வணக்கம். சாப்பிட்டீங்களா முகிலன்? சாப்பிட்டாச்சா? மதியம் சாப்பிட்டுங்க. சாப்பாடு சாம்பார் சாப்பிட்டுட்டு. நீங்க மட்டும் போறீங்க சரஸ்வதி. அவங்க வாக்கிங் அந்த சைடு போறாங்க. நான் கோயிலுக்கு கூப்பிட்டேன், அவங்க வரலன்ட்டாங்க. அதனால நான் கோயிலுக்கு போகலான்ட்டு நான் வந்துட்டேன். மோர். ஓ சரிங்க சரிங்க. நீங்க ஓகே ஹாய் வணக்கங்க. இங்கிலீஷ் தெரியாது, சாரி, தப்பா எடுத்துக்காதீங்க. தமிழில் போடுங்க. தமிழ் தமிழில் போடுங்க. முகிலன் ப்ரோ வணக்கம். நேற்று அண்ணா கிட்ட நேற்று பேசினேன். அப்படிங்களா? சரிங்க சரிங்க. அப்படியே லைவ்ல இருக்கிறவங்க ஒரு லைக் போடுங்க. புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க.
நான் இப்போ அந்த கோயில் போய் ஒரு ஆறு மாசத்துக்கிட்ட ஆயிடுச்சு, போவே இல்லை. அது நான் இங்கே ஊருக்கு வந்தாவே அந்த கோயில் போக வர மாட்டேன். சரி, இந்த டைம் ரெண்டு மூணு டைம் அது தடங்களாகி இருந்துச்சு. அதுதான் இன்னைக்கு சரி போய் வந்துடலாம் அப்படின்ட்டு கிளம்பி வந்தேங்க. ஹாய் ஹாய்ங்க, வணக்கம். சிவா வணக்கம். வாங்க. துபாயா? ஓகேங்க. சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? என்ன கோயில் அக்கா? இது மாரியம்மன் கோயில் வசந்தி. அது நாங்கள் சின்ன வயசுல இங்கே தான் வந்து பொங்கல் அது இது வைப்போம்ல, அதனால எனக்கு எப்பவுமே நாங்கள் வந்தால் கொஞ்சம் ஞாபகம் வரும். அதனால கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு இருப்போம் வந்து. மாரியம்மா, புதூர் மாரியம்மான்னு சொல்லுவாங்க. ஹாய்மா, ஹாய் ஹாய், வணக்கம் குமார், வணக்கம் வாங்க. சாப்பிட்டீங்களா? ஆடி மாசம்மா? ஆமாம் ஆமாம். நான் இந்த கோயில் எப்பவுமே வந்தால் போக முடியல. இந்த ரெண்டு மூணு டைம் தடங்களாக இருந்துச்சு, என்னால் போக முடியல. அதுதான் சரி இன்னைக்கு போய் வந்துடலாம் அப்படின்னு. அம்மா ஹாய். ஏம்மா எனக்கு வணக்கம் அண்ணா. தஞ்சாவூர் அண்ணா வணக்கம் வாங்க. நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? பஸ் பைக்கா? நம்ம நடந்து போவோம். இங்க இருந்து பக்கத்துல தானே இருக்கு, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லை நடந்து போற தூரம் தானே, அப்படியே நம்மளுக்கும் வாக்கிங் போன மாதிரி ஆயிடும். அம்மா ஊரு மாமா ஃபோன் பண்ணிருந்துச்சு வசந்த்மா, அதனால தான் வேற. நான் சாப்பிட்டேன்மா. நானும் சாப்பிட்டேண்ணா. சாப்பிட்டுட்டு தான் போய் கோயிலுக்கு வந்தேன். எங்களுக்கும் சேர்த்தே வேண்டிக்கும். கண்டிப்பா வசந்தமா. இதுல போய் நான் அப்பெல்லாம் வந்தோம்னா இந்த ரோட்லயே உட்காந்துருவோம். அப்பெல்லாம் பஸ்ஸு கம்மி, அது கொஞ்சம் இது வந்ததுல அப்பெல்லாம் வந்து உட்காந்துருவோம் ரோட்லயே. இப்ப எங்க உட்காடுறாங்க, யாரும் வரமாட்டாங்க சரியா.
எங்கள் ஊர் தாங்க மோத்தக்கல், திருவண்ணாமலை மாவட்டம் மோத்தக்கல். ரோடு இங்கே இருக்கா? இப்படி கோயில் உள்ள அப்படியே வந்து இதெல்லாம் பயிர் வச்சா நம்ம அந்த வரப்பு மேலே தான் போகணும். பயிர் வைக்கிறதுனால நம்ம இதிலே போகிறோம். பயிர் வச்சுட்டாங்கன்னா நம்ம வரப்பு மேலே தான் போகணும். சரி, செருப்பு போட்டுனே வந்துட்டோம் பாரு, ஞாபகத்தை. இதுதான் மாரியாத்தா கோயில். இது அம்மா வீட்டு கோயில், சென்னம்மா சாமி.
ஹாய் ஹாய், வணக்கம். கொஞ்ச நேரம் சாமி கும்பிட்டு வேற வைக்கவே முடியல.
சரி.
எப்படி? ஹாய் ஹாய், வணக்கம். எப்படி இருக்கு பாருங்க எங்க ஊர் கோயில், நல்லா இருக்கா? இது இடிஞ்சிச்சு கொஞ்சம், நல்லா இருக்கும். இப்போ கொஞ்சம் இதுவாயிடுச்சு. தரிசனம் முடிந்து விட்டதா? ஆமாம்மா, நம்மளே வந்து இங்க இது பண்ணிட்டு கும்பிட்டு போறோம். நம்மளே வந்து கற்பூரம் ஏத்தி கும்பிட்டு சிகப்புலாம் எனக்கு காத்துல நிக்கல, சிகப்பு மஞ்சள் எல்லாம் நிக்கல, போ அப்படியே அடிக்குது, அவ்வளோ காத்தடிக்குது. சா டீ சாப்பிட்டீங்களா எல்லாரும்? நல்லா இருக்கா? சரிங்க. டப்பா முடி ஹாய், வணக்கம் வணக்கம். கோவில் நல்லா இருக்கு. கோயிலில் உட்காந்துக்கிறேன், என்னத்தா பண்ணுறதுன்னு எனக்கே ஒன்றும் புரியல சாமிங்களே. என் பேர் கீதாம்மா, கீதா என் பேர். இங்கே தான் முடியல. நாங்கள் இங்கே போ இது கொஞ்சம் பள்ளமாக இருக்கும் இந்த இடம்லாம். இந்த கோயிலேருந்து இங்கே வந்து பொங்கல் வைப்போம். நாங்கள் சின்ன வயசில் படிக்கும் போது எங்கள் ஃப்ரெண்டுங்களாம் நாலஞ்சு பேர் சேர்ந்து வந்து இங்கே வந்து பொங்கல் வைப்போம். வச்சு சா அந்த சாமி கும்பிட்டுட்டு அப்புறமா வந்து கிளம்புவோம். அது நல்லா ஜாலியாக இருக்கும். அப்போதே நான் அந்த கோயிலுக்கு வருவேன். நைட்டுலாம் பயிர் இப்போதான் வைப்பாங்க. ஆமாங்க, ஆமாம், கண்டிப்பாக. எனக்கு அது ரொம்ப இதுதாங்க. நான் சின்ன வயசுலேருந்து இங்கே தான் வருவேன். உங்கள் அண்ணன் கூட ஒரு ரெண்டு டைம் கூட்டிகிட்டு வந்தேன், அவ்வளோதான். ஒரே டைமாக ரெண்டு டைமும் வந்தார், அவ்வளோதான். எங்கள் ஊரில் இதேமாரி கோயிலா? ஆனால் நினச்சது நிறைவேறும்மா எனக்குலாம். அப்போலாம் வந்து நான் நினச்சது உடனே நிறைவேறும். இப்போ ஒரு நாலஞ்சு டைமாக வரதில்லை, அதனால கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. அதனால சரி இந்த டைம் எப்படி வேணாலும் போய் தான் ஆகணுன்ட்டு நீ கிளம்பி வந்துட்டேன். ஆமாம், வயலுக்கு நடுவில் தான் இருக்கு. இது கீழே பயிர் வச்சிருவாங்க, இந்த மட்டும் இது பண்ணுவாங்க. ஹாய்மா, ஹாய் மாஸ் மணிமா, வணக்கம் வணக்கம் வாங்க. நீங்கள் எந்த ஊர்? நான் திருவண்ணாமலைம்மா, திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கேன். சொந்த ஊர் வந்து சென்னை.
இந்த மரத்துல பேர் எழுதுவாங்க. பால் வரும்ல, அதுல பேர் எழுதுவாங்க இந்த மரத்துல. இது உடச்சி அப்புறம் வந்து இது பண்ணுவோம். இப்போதான் யாரும் அதை கண்டுக்கிறதில்ல. சரிம்மா, ஓகே பாய். கொஞ்ச நேரம் உட்காந்து இது பண்ணி வேண்டிக்கிட்டு அப்புறம் நான் கிளம்புறேன். போகும்போது லைவ் போடுறேன், சரிங்களா? ஓகே பாய்ங்க. வசந்த் முகிலன் ஓகே பாய்ங்க, ரொம்ப நன்றி. நான் அங்கே போயிட்டு ரோட்டுக்கு போயிட்டு லைவ் போடுறேன். கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு ஒன்று நினச்சேன், அது கொஞ்சம் இதுவாக உட்காந்து சாமி கேட்டுட்டு அப்புறமா இது பண்ணேன். ஓகே கிளம்பு. ஏன்னா கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி நம்ம வேண்ட இந்த சாமி என்ன சொல்லுன்னு கேட்டேன், அதுக்கப்புறம் இது பண்ணலாம். Okay bye bye.